ஹாய், நம்ம போனால் ரோட்ராக்ட் கிளப் ஆஃப் நாகர்கோவிலில் வந்திருக்கோம். இப்போது நிறைய காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்திருக்காங்க. பிகேசியிலேருந்து வந்திருக்காங்க இந்த காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்லாம். எதுக்கு வந்திருக்காங்கன்னா, இந்த அவங்களுக்கு ட்ரைனிங்காக வந்திருக்காங்க. இன்டர்ன்ஷிப்புக்காக ரோட்ராக்ட் கிளப்புக்கு வந்திருக்காங்க அவங்க. காலையில் காலையில் நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் எல்லோரும் வந்திருக்காங்க. அப்போது அவங்கெல்லாம் நம்ம மேமை பார்த்தாங்க. அவங்களுக்கு அவங்கள்ட்ட நம்ம செல்ஃப் இன்ட்ரடக்ஷன் பண்ணோம். நேமு, ஃபோன் நம்பர் எல்லாம் எழுதி கொடுத்துட்டு, அடுத்து அவங்க வந்து கொஞ்சம் ரோட்ராக்ட் கிளப்பெல்லாம் பற்றி சொன்னாங்க. அதுக்கப்புறம் இங்கிலீஷ் எப்படி பேசணும், அடுத்து கம்ப்யூட்டர் கிளாஸ் மேலே இருக்குதுன்னு சொன்னாங்க. அதில் ஜாயின் பண்ணுங்கள் அப்படி இப்படி அப்படிலாம் கொஞ்சம் சொன்னாங்க. அதுக்கப்புறம் கீழே ஹாலுக்கு வந்தோம். ஹாலுக்கு வந்து அதுக்கப்புறம் சார்லாம் இருந்தாங்க. அவங்க ரொம்ப ஜாலியாக பேசினாங்க. அதுக்கப்புறம்
யாருடைய பேர் அது ஞாபகம் இருக்கா?
சார் உங்கள் ராமலிங்கம் சார் வந்து ரொம்ப நல்லா பேசினாங்க. ரொம்ப ஜேர்னலிசம் பற்றி நிறைய கண்டென்ட் சொன்னாங்க. அதே மாதிரி அவங்களும் சொன்னாங்க, அந்த சாரும்
அவங்களும் சொன்னாங்க. அவங்க பேர் சொல்லுங்க. சதாம் ஹுசைன்.
சொன்னாங்க. அடுத்து ஜேர்னலிசம் பற்றி எப்படி எப்படி பண்ணணும், அடுத்தது வீடியோ நம்ம கான்ஃபிடென்ட்டு லெவலாக இருக்கணும் அப்படி இப்படி சொன்னாங்க. தின செய்தி செய்திகளுக்காக நான் உங்கள் ஆர்த்தி. நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்.